நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கலர்ஃபுல்லான செவலை சட்டை சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செவலை சட்டையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. கிளிகம் டைப் நல்ல ஒரு அழகான மாடாகவே இருக்குதுங்க. ரொம்ப ஒரு ரேர் கலரான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்றுங்க. நல்ல வாட்ட சாட்டத்தில் இருக்குதுங்க மாடு. வீட்டு வளர்ப்புக்கேற்ற ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று இன்னும் ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து மாடுனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கண்ணு போகிற டைமில் ஃபுல்லாக மடி எடுத்துரும். ரெண்டாம் ஈத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கறவை திறன் கறந்த மாடு. இந்த ஈத்துலையும் அதே கறவை திறனை தாராளமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாகவே இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரைக்கும் இரண்டாவது ஈத்தில் கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 17லேருந்து 18 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்த மாடுங்க. எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நேரம் சேர்ந்து 15 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடி தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இது கண்ணு போகிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல சைஸில் இருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 63,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்ல அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King Farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King Farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.